ஆகாசவாணி. பெருமைமிகு பாரதம் நிகழ்ச்சியில் இன்று சதுப்பு நில காடுகளும் அதன் வளங்களும் சித்திரம். எழுதியவர் K. பூர்ணிமா கௌரி.
இன்று நமது கிரகத்தின் மிக அற்புதமான மற்றும் வளமான சுற்றுச்சூழல் அமைப்புகளில் ஒன்றான சதுப்பு நிலக்காடுகள் பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். இந்த கடற்கரை அதிசயங்கள் பெரும்பாலும் கவனிக்கப்படாமல் இருந்தாலும் நமது கிரகத்தின் ஆரோக்கியத்திற்கு முக்கியமானவை. சதுப்பு நிலக்காடுகள் என்றால் வெப்பமண்டல மற்றும் மித வெப்பமண்டல பகுதிகளில் காணப்படும் கடற்கரை சுற்றுச்சூழல் அமைப்புகளாகும். பொதுவாக பாதுகாக்கப்பட்ட கடற்கரைகள், கழிமுகங்கள் மற்றும் ஆறு முகத்வாரங்களில் இவை உள்ளன. இந்த காடுகள் உப்பு தாங்கும் மரங்கள் மற்றும் புதர்களால் ஆனவை. இவை கூட்டாக சதுப்பு நிலக்காடுகள் என்று அழைக்கப்படுகின்றன.
ஒரு காடு, அந்த காட்டில் உள்ள மரங்களின் வேர்கள் உப்பு நீரில் மூழ்கியிருக்கும். அலைகள் தினமும் ஏறி இறங்கும் மற்றும் காற்றில் கடல் உயிரினங்கள் மற்றும் பறவைகளின் ஒலி ஒலிக்கும். இதுதான் சதுப்பு நில காடு. நிலத்திற்கும் கடலுக்கும் இடையே இது ஒரு தனித்துவமான இடைமுகம் ஆகும்.
சதுப்பு நிலக்காடுகள் என்பது ஒரே ஒரு இனத்தைச் சார்ந்தது அல்ல. இருபது பேரினங்களில் எழுபதுக்கும் மேற்பட்ட இனங்களை கொண்ட பன்முகக் குழுவாகும். ஒவ்வொரு இனமும் அதன் சுற்றுச்சூழலுக்கு தனித்துவமாக தகவமைந்திருக்கிறது. ஆனால் அனைத்தும் உயர் உப்பு அலை மாற்றங்கள் மற்றும் குறைந்த ஆக்சிஜன் மண்ணில் வாழும் திறனை பகிர்ந்து கொள்கின்றன.
சதுப்பு நில காடுகள் பொதுவாக அலைமுகப் பகுதிகளில் வளர்கின்றன. இவை பாதுகாக்கப்பட்ட கடற்கரைகள், கழிமுகங்கள், ஆழமற்ற கடல் பகுதிகள் மற்றும் ஆறு முகத்துவாரங்களில் காணப்படுகின்றன. அங்கு நீர் அமைதியாக இருக்கும், வேர்கள் பிடிக்க முடியும். இந்த சுற்றுச்சூழல் அமைப்புகள் மாறும் அலைகள், வண்டல் மற்றும் காலநிலையின் இடைவினையால் தொடர்ந்து வடிவமைக்கப்படுகின்றன.
முதலில் அவற்றின் வேர் அமைப்புகளை பார்ப்போம். சதுப்பு நிலக்காடுகள் பல நோக்கங்களை நிறைவேற்றும் சிறப்பு வேர்களை கொண்டுள்ளன. மிகவும் அழகானவை சிவப்பு சதுப்பு நில மரங்களின் வேர்கள். இவை நீருக்கு மேலே வளைவாக மென்மையான சகதியான மண்ணில் மரத்தை நங்கூரமிடுகின்றன. மேலும் அலைகள் மற்றும் அலை மாற்றங்களுக்கு எதிராக நிலைத்தன்மையை வழங்குகின்றன. இந்த வேர்கள் ஆக்சிஜன் குறைவான வண்டலில் சுவாசிக்க உதவுகின்றன. கருப்பு சதுப்பு நில மரங்களோ மண்ணிலிருந்து மேலே எழும் விரல் போன்ற உறுப்புகளை கொண்டுள்ளன. இவை ஆக்சிஜனை வேர்களுக்கு இழுக்கின்றன. இந்த வேர் அமைப்புகள் நண்டுகள் முதல் இளம் மீன்கள் வரை கடல் உயிரினங்களுக்கு சிக்கலான வாழ்விடங்களை உருவாக்குகின்றன. மேலும் சதுப்பு நிலக்காடுகளை உயிரியல் பன்முகத்தன்மையின் மையமாக மாற்றுகின்றன.
அடுத்து சதுப்பு நில காடுகள் உப்பை எவ்வாறு கையாள்கின்றன என்பதைப் பற்றி பேசுவோம். உப்பு அல்லது உப்பு கலந்த நீரில் வாழ்வது எளிதான காரியமல்ல. ஏனெனில் உயர் உப்பு நிலைகள் பெரும்பாலான தாவரங்களை நீரழிப்பு செய்யும். சதுப்பு நில காடுகள் இதை சமாளிக்க புதுமையான வழிகளை உருவாக்கியுள்ளன. அவிசீனியா போன்ற சில இனங்கள் இலைகளில் உப்பு வெளியேற்றும் சுரப்பிகளை கொண்டுள்ளன. இவை உப்பை வெளியேற்றி சூரிய ஒளியில் பளபளக்கும் சிறிய படிகங்களை விட்டுச் செல்கின்றன. ரைசோபோரா போன்றவை வேர்களில் உப்பை வடிகட்டி உப்பு தாவரத்தின் திசுக்களுக்குள் நுழைவதை தடுக்கின்றன. சில சதுப்பு நில காடுகள் உப்பை இலைகளில் சேமித்து பின்னர் அவற்றை உதிர்க்கின்றன. இந்த வழிமுறைகள் உப்பு மிகுதியாக இருக்கும் சூழல்களில் நீர் சமநிலையை பராமரிக்க உதவுகின்றன.
சதுப்பு நிலக்காடுகள் தோராயமாக ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் சதுர கிலோமீட்டர்களில் நூற்று பதினெட்டு நாடுகளில் பரவியுள்ளன. முதன்மையாக முப்பது டிகிரி வடக்கு மற்றும் முப்பது டிகிரி தெற்கு அட்சரேகைகளுக்கு இடையிலான வெப்பமண்டல மற்றும் மிதவெப்பமண்டல பகுதிகளில் இவை இருபது டிகிரி செல்சியஸுக்கு மேல் வெப்பநிலை, ஏராளமான மழைப்பொழிவு மற்றும் அலை அசைவு குறைவாக உள்ள பாதுகாக்கப்பட்ட கடற்கரைகளில் செழிக்கின்றன.
சதுப்பு நில காடுகள் அனைத்தும் ஒரே மாதிரியானவை அல்ல. அவை புவியமைப்பு மற்றும் நீரியல் அடிப்படையில் மாறுபடுகின்றன. முதலில் கரையோர சதுப்பு நில காடுகள் பற்றி தெரிந்து கொள்வோம். இவை திறந்த கடற்கரைகளில் வளர்கின்றன. பெரும்பாலும் வழக்கமான அலை மூழ்குதலுக்கு ஆளாகின்றன. ஆனால் மென்மையான சரிவுகள் அல்லது கடல் தடைகளால் பாதுகாக்கப்படுகின்றன. இந்த சதுப்பு நில காடுகள் அலைகள் மற்றும் புயல்களுக்கு எதிராக முதல் பாதுகாப்பு வரிசையாக உள்ளன. அவற்றின் வேர்கள் கரையை பற்றிக் கொள்கின்றன.
அடுத்து வருவது ஆற்றங்கரை சதுப்பு நிலக்காடுகள். இவை ஆற்றங்கரைகளில் மற்றும் கழிமுகங்களில் காணப்படுகின்றன. அங்கு நன்னீர் உள்ளீடுகள் உப்பு அலைகளுடன் கலக்கின்றன. இந்த காடுகள் ஆறுகளால் கொண்டு வரப்படும் ஊட்டச்சத்து நிறைந்த வண்டல்களால் பயனடைகின்றன. இவை பெரும்பாலும் அடர்ந்தவை மற்றும் வளமானவை. ஏராளமான வனவிலங்குகளை நாம் இங்கு காணலாம்.
ஆசிரியர் சாவித்ரி அவர்களின் கருத்து இது.
மரங்கள் நிறைந்த காடுகளை நாம் பாதுகாக்க வேண்டும். இதற்கு நாம் முதலில் என்ன செய்ய வேண்டும் என்றால், மரம் வளர்ப்பை பற்றி மாணவர்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். ஒரு ஆசிரியராக என் வகுப்பறையில் மரம் வளர்ப்பை பற்றி அவர்கள் பாணியிலேயே பேசுகின்ற பொழுது, மரம் வளர்ப்போம் மரம் வளர்ப்போம் குழந்தைகளே வாருங்கள், அவர்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். பிள்ளைகளுடைய பிறந்த நாள் பரிசாக அவர்களுக்கிடையே மரக்கன்றுகளை கொடுத்து வாங்கும் வழக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். போட்டிகளில், முக்கியமாக பள்ளி போட்டிகளில் வெற்றி பெறும் மாணவர்களுக்கு மரங்களையே பரிசாக கொடுக்க நாம் அந்த நிர்வாகத்தினருக்கும் அரசாங்கத்திற்கும் பரிந்துரை செய்யலாம்.
அடுத்து நாம் தெரிந்து கொள்ள இருப்பது பள்ளத்தாக்கு சதுப்பு நில காடுகள். இவை உள்நாட்டு பள்ளங்களில் அல்லது பள்ளத்தாக்குகளில் உள்ளன. அங்கு அலை மூழ்குதல் அரிதாக உள்ளது. இந்த காடுகள் சேகரிக்கப்பட்ட மழைநீர் மற்றும் அவ்வப்போதைய அலைகளை நம்பியுள்ளன. இவை தனித்துவமான நுண்ணுயிர் வாழ்விடங்களை உருவாக்குகின்றன. பெரும்பாலும் அமைதியான, தனிமைப்படுத்தப்பட்ட சுற்றுச்சூழல் அமைப்புகளாக இருக்கின்றன.
ஓவர்வாஷ் மேங்க்ரூவ்ஸ் என்று அழைக்கப்படுகின்ற மூழ்குதல் சதுப்பு நில காடுகள் பற்றி சொல்ல வேண்டுமென்றால், இவை அடிக்கடி அலைகளால் மூழ்கடிக்கப்படும் குறைந்த உயரத் தீவுகள் அல்லது மணல் பரப்புகளில் காணப்படுகின்றன. இவை சிறியவை, ஆனால் வளமானவை. தொடர்ச்சியான நீர் ஓட்டத்திற்கு என்றே தகவமைந்தவை.
இறுதியாக வருவது குறுங்காடு சதுப்பு நில காடுகள். இவை உயர் உப்பு அல்லது ஊட்டச்சத்து குறைவான பகுதிகளில் காணப்படும் குள்ளமான காடுகள். வளர்ச்சி வரையறுக்கப்பட்டாலும் இந்த உலகில் தங்களின் வாழ்வை சாத்தியமாக்கியவை. பல நூற்றாண்டுகளாக சதுப்பு நில காடுகள் மனித சமூகங்களுடன் பின்னப்பட்டு வளங்கள், உத்வேகம் மற்றும் ஆன்மீக அர்த்தத்தை வழங்கியுள்ளன.
சுந்தர்பன்ஸில் சதுப்பு நிலக்காடு என்பது ஒரு வளமாக மட்டுமல்ல, ஒரு கலாச்சார சின்னமாகும். வங்காள நாட்டுப்புற கதைகளில் இவை போற்றப்படுகிறது. இங்கே காட்டின் பாதுகாவலரான போன்பிபி தெய்வம் மீனவர்கள் மற்றும் தேன் சேகரிப்பவர்களால் வணங்கப்படுகிறது. அடுத்து நாம் சதுப்பு நிலக்காடுகளுக்கு உள்ள முக்கிய அச்சுறுத்தல்களான காடு அழிப்பு, நிலமாற்றம், காலநிலை மாற்றம், மாசு ஆக்கிரமிப்பு மற்றும் சமூக பொருளாதார காரணிகள் பற்றி தெரிந்து கொள்வோம். இந்த சவால்களை பற்றி தெரிந்து கொள்வதன் மூலம் இந்த முக்கிய சுற்றுச்சூழல் அமைப்புகளை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்க முடியும். சதுப்பு நில காடுகளை ஆபத்தில் ஆழ்த்தும் சக்திகளையும் அவற்றின் பாதுகாப்பு நமது கிரகத்தின் எதிர்காலத்திற்கு ஏன் அவசியமானது என்பதையும் சற்று ஆராய்வோம்.
சதுப்பு நில காடுகளுக்கு உடனடி மற்றும் பரவலான அச்சுறுத்தல் காடு அழிப்பு மற்றும் நில மாற்றமாகும். இவை குறுகிய கால பொருளாதார லாபங்களை நாடும் மனித நடவடிக்கைகளால் நிகழ்த்தப்படுகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகளில் உலகளாவிய சதுப்பு நில காடுகள் பரப்பு இருப்பதிலிருந்து முப்பத்தைந்து சதவீதம் குறைந்துள்ளது. பரந்த பகுதிகள் பலவித நில பயன்பாடுகளுக்காக அழிக்கப்பட்டுள்ளன.
சதுப்பு நில காடுகள் நெல் வயல்கள் மற்றும் பனை எண்ணெய் தோட்டங்களுக்காக அழிக்கப்படுகின்றன. உலகளாவிய வர்த்தக பொருளான பனை எண்ணெயின் விரிவாக்கம் மில்லியன் ஹெக்டேர் சதுப்பு நில காடுகளை அழித்து சுற்றுச்சூழல் அமைப்புகளை துண்டாடி அவற்றின் வளத்தை குறைத்துள்ளது. இதேபோல் கால்நடை வளர்ப்பு மற்றும் பயிர் சாகுபடிக்காக சதுப்பு நில காடுகள் மாற்றப்படுகின்றன. இது அவற்றின் பரப்பை மேலும் குறைக்கிறது.
நகரமயமாக்கல் மற்றும் கடற்கரை வளர்ச்சியும் குறிப்பிடத்தக்க பங்கு வகிக்கின்றன. கடற்கரை மக்கள் தொகை வளரும்போது துறைமுகங்கள், நகரங்கள் மற்றும் சுற்றுலா உட்கட்டமைப்புகளுக்கு சதுப்பு நில காடுகள் அழிக்கப்படுகின்றன. காலநிலை மாற்றம் சதுப்பு நில காடுகளுக்கு ஒரு ஆழமான மற்றும் வளர்ந்து வரும் அச்சுறுத்தலாக உள்ளது. அவற்றின் வளத்தை முன்னெப்போதுமில்லாத வகையில் அதிகமாக பாதிக்கிறது. உலகளாவிய வெப்பநிலை உயர்ந்து வானிலை முறைகள் மாறும்போது சதுப்பு நில காடுகள் பல காலநிலை தொடர்பான அழுத்தங்களை எதிர்கொள்கின்றன. இவை அவற்றின் உயிர் வாழ்வை அச்சுறுத்துகின்றன.
மேலும் கடல் மட்ட உயர்வு என்பது மிக முக்கிய கவலையாக இருக்கிறது. சதுப்பு நில காடுகள் அலைமுகப் பகுதிகளில் செழிக்கின்றன. ஆனால் உயரும் கடல் மட்டங்கள் அவற்றை மூழ்கடிக்கலாம். வண்டல் உயர்வு கடல் மட்டத்துடன் பொருந்தவில்லை என்றால் அவற்றின் வேர்களை மூழ்கடிக்கலாம். இதனால் குறைந்த உயர சதுப்பு நில காடுகள் குறிப்பாக பாதிக்கப்படக்கூடியவை.
இரண்டாயிரத்து நூறாம் ஆண்டளவில் ஒரு மீட்டர் கடல் மட்ட உயர்வு சில பகுதிகளில் ஐம்பது சதவிகிதம் சதுப்பு நில காடுகளை மூழ்கடிக்கலாம் என்று ஆய்வுகள் மதிப்பிடுகின்றன. சில சதுப்பு நில காடுகள் உயரும் நீரிலிருந்து தப்பிக்க நிலத்தை நோக்கி இடம்பெயரலாம் என்றாலும் பாதைகள், விவசாயம் மற்றும் நகர வளர்ச்சி போன்ற தடைகள் இந்த பின்வாங்கலை தடுக்கலாம்.
சதுப்பு நில காடுகள் வெப்பமான காலநிலைகளுக்கு தகவமைந்தவை. ஆனால் தீவிர வெப்பம் அவற்றின் தாங்கும் வரம்புகளை மீறி வளர்ச்சி, இனப்பெருக்கம் மற்றும் விதை உயிர்வாழ்வை பாதிக்கலாம்.
காலநிலை மாற்றத்தால் புயல்கள் மற்றும் சூறாவளிகள் போன்ற தீவிர வானிலை நிகழ்வுகள் மிகவும் தீவிரமாகி வருகின்றன. இந்த புயல்கள் சதுப்பு நிலக்காடுகளை வேரோடு பிடுங்கி அவற்றின் மரக்கூரைகளை சேதப்படுத்தி வண்டல்களை அரிக்கின்றன. கார்பன் டை ஆக்சைடு அளவுகள் உயர்வதால் ஏற்படும் கடல் அமிலமாக்கல் சதுப்பு நிலக்காடுகளை நம்பியிருக்கும் கடல் இனங்களை பாதிக்கிறது. இது உணவு வலைதளங்களை சீர்குலைக்கிறது. பிளாஸ்டிக் மாசு, குறிப்பாக நுண்ணிய பிளாஸ்டிக்குகள், மற்றொரு வளர்ந்து வரும் கவலை. இந்த சிறிய துகள்கள் சதுப்பு நிலக்காடு மண்ணில் குவிந்து ஊட்டச்சத்து சுழற்சிக்கு ஒருங்கிணைந்த நண்டுகள் மற்றும் புழுக்கள் போன்ற உயிரினங்களை பாதிக்கின்றன. பிளாஸ்டிக் குப்பைகள் வேர்களையும் வனவிலங்குகளையும் சிக்க வைக்கின்றன. சுற்றுச்சூழல் அமைப்பு இயக்கவியலை சீர்குலைக்கின்றன.
உலக அளவில் ஆண்டுதோறும் மில்லியன் டன் பிளாஸ்டிக் கழிவுகள் கடல்களில் நுழைகிறது. சதுப்பு நில காடுகள் இந்த கழிவுகளை எதிர்பாராத வகையில் பிடிக்கும் இடங்களாக செயல்படுகின்றன.
விவசாயம் மற்றும் தொழில்துறையிலிருந்து வரும் ரசாயனப் பொருட்கள், பூச்சிக்கொல்லிகள், உரங்கள் மற்றும் கனரக உலோகங்கள் சதுப்பு நிலக்காட்டு மரங்களை விஷமாக்குகின்றன, உயிரியல் பன்முகத்தன்மையை குறைக்கின்றன, மண்ணின் ரசாயன கலவையை மாற்றுகின்றன. உதாரணமாக, உரங்களிலிருந்து வரும் அதிகப்படியான நைட்ரஜன் சதுப்பு நிலக்காட்டு நீரில் ஆக்சிஜனை குறைத்து மீன்கள் மற்றும் பிற உயிரினங்களை கொல்கிறது.
கழிவுநீர் மற்றும் சுத்திகரிக்கப்படாத கழிவுநீர் சதுப்பு நில காடுகளின் ஆரோக்கியத்தை மேலும் சீர்குலைக்கின்றன. பல கடற்கரை நகரங்களில் சுத்தப்படுத்தப்படாத கழிவுநீர் சதுப்பு நிலக்காடு பகுதிகளுக்கு பாய்கிறது. இதனால் இறந்த மண்டலங்கள் உருவாகிறது. மாசை நிவர்த்தி செய்ய நமக்கு இப்போது தேவைப்படுவது கடுமையான விதிமுறைகள், சிறந்த கழிவு மேலாண்மை மற்றும் பொது விழிப்புணர்வு ஆகியவையாகும்.
ஆக்கிரமிப்பு இனங்கள் என்று அறியப்பட்ட சில தாவர வகைகள் மற்றும் விலங்கு வகைகள் சதுப்பு நில காடுகளுக்கு குறிப்பிடத்தக்க அச்சுறுத்தலை ஏற்படுத்துகின்றன. அவற்றின் சுற்றுச்சூழல் சமநிலையை சீர்குலைக்கின்றன. கப்பல் போக்குவரத்து அல்லது நீரியல் வளர்ப்பு போன்ற மனித நடவடிக்கைகள் மூலம் அறிமுகப்படுத்தப்படும் இந்த புற இன தாவரங்கள் மற்றும் விலங்குகள் பூர்வீக இனங்களை மிஞ்சி வாழ்விடங்களை மாற்றுகின்றன.
சமூக பொருளாதார காரணிகள் சதுப்பு நில காடுகளுக்கு உள்ள அச்சுறுத்தல்களுடன் ஆழமாக இணைந்துள்ளன. ஏனெனில் மனித தேவைகள் மற்றும் பொருளாதார அழுத்தங்கள் அழிவின் பெரும்பகுதியை தீர்மானிக்கின்றன. இந்த காரணிகளை புரிந்து கொள்வது நிலையான தீர்வுகளை உருவாக்குவதற்கு முக்கியமாகும்.
இயற்கை ஆர்வலர் அகநம்பி தி பாலசுப்ரமணியன் அவர்கள் நம்மிடம் தன் கருத்தை பகிர்ந்து கொண்டபோது,
இயற்கை விந்தைமிகு ஆற்றல் மிக்கது. அதன் எண்ணற்ற படைப்புகளில் ஆழ் கடலும் ஒன்று. நதியும் கடலும் கலக்கும் இடத்தை ஒட்டிய பகுதியை சதுப்பு நிலம் என்கிறோம். நீர்மருது, நீர்க்கடம்பு, கொடுக்காப்புளி, நாவல், தாழை, தேக்கு போன்ற பல்வேறு மரங்களும் மருத்துவ குணம் மிக்க செடிகளும் இங்கு அடர்ந்து வளர்ந்து காடுகளாக காட்சி தருகின்றன. உலகிலேயே மிகப்பெரிய சதுப்பு நில காடுகள் நமது தமிழகத்தில் சிதம்பரம் அருகே பிச்சாவரம் என்ற பகுதியில் உள்ளது. நம்மை காக்கின்ற இந்த சதுப்பு நில காடுகளை நாமும் பேணி காப்பது நமது கடமையாகிறது.
கடற்கரை பகுதிகளில் மக்கள் தொகை வளர்ச்சி சதுப்பு நிலக்காடுகள் மீதான அழுத்தத்தை தீவிரப்படுத்துகிறது. கடற்கரை மக்கள் தொகை அதிகரிக்கும் போது நிலம், வளங்கள் மற்றும் உள்கட்டமைப்புக்கான தேவை அதிகரிக்கிறது. இது சதுப்பு நிலக்காடுகள் அழிப்புக்கு வழிவகுக்கிறது.
சமூக பொருளாதார காரணிகளை நிவர்த்தி செய்ய பாதுகாப்பை மனித வளர்ச்சியுடன் ஒருங்கிணைப்பது தேவைப்படுகிறது. சுற்றுலா அல்லது நிலையான மீன்பிடித்தல் போன்ற மாற்று வாழ்வாதாரங்களை வழங்குவது சதுப்பு நில காடுகளை காப்பாற்ற உதவும்.
சதுப்பு நிலக்காடுகள் இயற்கையின் கடற்கரை பாதுகாவலர்கள். அரிப்பு, புயல்கள் மற்றும் சுனாமிகளின் தொடர்ச்சியான சக்திகளிலிருந்து கரைகளை பாதுகாக்கின்றன. அவற்றின் அடர்ந்த வேர் அமைப்புகள் இயற்கையான அலை தடுப்பு சுவர்களாக செயல்படுகின்றன. வண்டல்களை நிலைநிறுத்தி சில பகுதிகளில் எழுபது சதம் வரை அரிப்பை குறைக்கின்றன.
தீவிர வானிலை நிகழ்வுகளின் போது சதுப்பு நில காடுகள் உயிர்காக்கும் கருவிகளாக உள்ளன. அவற்றின் சிக்கலான வேர் வலையமைப்புகள் அலை ஆற்றலை சிதறடிக்கின்றன, புயல் அலைகளின் உயரத்தையும் தாக்கத்தையும் குறைக்கின்றன. இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு இந்திய பெருங்கடலில் ஏற்பட்ட சுனாமி ஒரு தெளிவான உதாரணத்தை வழங்கியது. சதுப்பு நில காடுகள் அப்படியே இருந்த பகுதிகள் அவை அழிக்கப்பட்ட கடற்கரைகளை விட கணிசமாக குறைவான பாதிப்பை சந்தித்தன. சில சந்தர்ப்பங்களில் சதுப்பு நில காடுகளால் பாதுகாக்கப்பட்ட கிராமங்கள் முற்றிலும் பேரழிவிலிருந்து தப்பின. ஆனால் காடுகள் அழிக்கப்பட்ட கடற்கரைகள் பயங்கர இழப்புகளை சந்தித்தன.
சதுப்பு நிலக்காடுகள் நில உயர்வு உருவாக்கத்திலும் முக்கிய பங்கு வகிக்கின்றன. ஆறுகள் மற்றும் அலைகளால் கொண்டு வரப்படும் வண்டல்களை பிடித்து அவை கடல் மட்ட உயர்வுக்கு எதிராக கடற்கரை நிலத்தை உருவாக்குகின்றன. கங்கை போன்ற டெல்டா பகுதிகளில் சதுப்பு நிலக்காடுகள் நில உயரத்தை பராமரிக்கின்றன. விவசாயம் மற்றும் மனித குடியிருப்புகளுக்கு உதவிகரமாக உள்ளன. சதுப்பு நிலக்காடுகள் இல்லையெனில் பல குறைந்த உயர கடற்கரை பகுதிகள் கடலால் மூழ்கிவிடும். மில்லியன் கணக்கான மக்களை இடம்பெயர வைத்து மதிப்புமிக்க விவசாய நிலங்களை அழிக்கும்.
ஒரு ஹெக்டேருக்கு வெப்பமண்டல மழைக்காடுகளை விட ஐந்து மடங்கு அதிக கார்பனை இவை சேமிக்கின்றன. நீல கார்பன் சுற்றுச்சூழல் அமைப்புகள் என்று அழைக்கப்படும் இவை வேர்கள், தண்டுகள், இலைகள் மற்றும் மண்ணில் கார்பனை தக்கவைத்துக் கொள்கின்றன.
உலக அளவில் சதுப்பு நிலக்காடுகள் ஆறு புள்ளி நான்கு பில்லியன் மெட்ரிக் டன் கார்பனை சேமிக்கின்றன. இது காலநிலை மாற்றத்தை குறைப்பதற்கு முக்கியமான கருவியாக அமைகிறது. சதுப்பு நிலக்காடுகள் அழிக்கப்படும் போது இந்த சேமிக்கப்பட்ட கார்பன் வெளியிடப்படுகிறது. உதாரணமாக, சதுப்பு நிலக்காடுகள் அழிப்பு உலகளாவிய காடுகள் அழிப்பு தொடர்பான உமிழ்வுகளில் பத்து சதவிகிதம் வரை வெளியிடுவதாக மதிப்பிடப்பட்டுள்ளது.
சதுப்பு நில காடுகள் இயற்கையின் வடிகட்டிகளாக உள்ளன. ஊட்டச்சத்து சுழற்சி மற்றும் நீர்த்தரத்தை பராமரிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. அவற்றின் வேர்கள் வண்டல்களை பிடித்து நைட்ரஜன் மற்றும் பாஸ்பரஸ் போன்ற அதிகப்படியான ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சுகின்றன. இவை கடல் நீரில் பாய்வதை தடுக்கின்றன. அப்படி தடுக்கப்படாவிட்டால் ஆக்சிஜன் குறைவு போன்ற தீங்கு விளைவிக்கும் நிகழ்வுகளுக்கு வழிவகுக்கும். உயிரியல் வடிகட்டிகளாக செயல்படுவதன் மூலம் சதுப்பு நில காடுகள் நீர் தெளிவு தன்மையை மேம்படுத்துகின்றன. மேலும் பவளப்பாறைகள் மற்றும் கடல் புல் படுக்கைகள் போன்ற அருகிலுள்ள சுற்றுச்சூழல் அமைப்புகளுக்கு பயனளிக்கின்றன.
சதுப்பு நிலக்காடுகள் இலை உதிர்வு மூலம் ஊட்டச்சத்து சுழற்சியை எளிதாக்குகின்றன. விழுந்த இலைகள் மற்றும் கரிமப் பொருட்கள் நுண்ணுயிரிகளால் உடைக்கப்படுகின்றன. அவை உடைக்கப்பட்டதால் ஊட்டச்சத்துகள் சுற்றுச்சூழல் அமைப்பிற்கு உதவிகரமாக இருக்கின்றது. இதனால் சிறிய உயிர்கள் முதல் பெரிய வேட்டையாடும் விலங்குகள் வரை உணவுச் சங்கிலி உயிர்ப்புடன் இருக்கிறது. மொத்தத்தில் சதுப்பு நிலக்காடுகள் கடற்கரை சுற்றுச்சூழல் அமைப்புகளை ஆரோக்கியமாகவும் சமநிலையாகவும் வைத்திருக்கின்றன. ஊட்டச்சத்துக்கள் திறமையாக மறுசுழற்சி செய்யப்படுவதை உறுதி செய்கின்றன. இந்தியா சுமார் நான்காயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்து சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட சதுப்பு நிலக்காடுகளால் ஆசீர்வதிக்கப்பட்டுள்ளது. இது உலகின் சதுப்பு நிலக்காடு பரப்பில் மூன்று சதவிகிதமாகும் மற்றும் உயிரியல் பன்முகத்தன்மையில் மிகவும் வளமானவற்றில் ஒன்றாகும். மேற்கு வங்கம், குஜராத், தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசம், ஒடிசா மற்றும் அந்தமான் நிக்கோபார் தீவுகள் போன்ற மாநிலங்களில் பரவியுள்ள இந்த சுற்றுச்சூழல் அமைப்புகள் கடற்கரை பகுதிகளுக்கு உயிர் நாடிகளாக உள்ளன. மேற்கு வங்கத்தில் உள்ள சுந்தர்பன்ஸ் யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தளமாக உள்ளது. இது உலகின் மிகப்பெரிய ஒருங்கிணைந்த சதுப்பு நிலக்காடாகும். இது மகத்தான பெங்கால் புலிகளுக்கு வாழ்விடமாக உள்ளது மற்றும் சுற்றுச்சூழல் வளத்தின் உலகளாவிய அடையாளமாக உள்ளது.
சதுப்பு நில காடுகள் அவசியமான சுற்றுச்சூழல் சேவைகளை வழங்குகின்றன. இவை இயற்கையான தடுப்பு சுவர்களாக கடற்கரை அரிப்பை எழுபது சதவீதம் வரை குறைக்கின்றன. சூறாவளிகள் மற்றும் சுனாமிகளிலிருந்து நம்மை பாதுகாக்கின்றன. சுனாமிதான் நமக்கு இவற்றின் பாதுகாப்பு சக்தியை வெளிப்படுத்தியது.
தமிழ்நாட்டில் உள்ள பிச்சாவரத்தில் அடர்ந்த சதுப்பு நிலக்காடுகள் உள்ள பகுதிகள் காடு அழிக்கப்பட்ட கடற்கரைகளை விட குறைவான பாதிப்பை சந்தித்தன. இந்த காடுகள் உயிரியல் பன்முகத்தன்மையின் மையங்களாக உள்ளன. ஆலிவ் ரிட்லி ஆமை, உப்புநீர் முதலை மற்றும் புலம்பெயரும் பறவைகள் போன்ற இனங்களின் வளர்ச்சியில் இவை பங்கு வகிக்கின்றன.
பொருளாதார ரீதியாக சதுப்பு நில காடுகள் மதிப்புமிக்கவை. இவை மீன், தேன் மற்றும் மரம் போன்ற வளங்களை வழங்கி கடற்கரை சமூகங்களில் பல லட்சக்கணக்கான மக்களுக்கு வாழ்வாதாரங்களை அளிக்கின்றன. சுந்தரவன சதுப்பு நில காடுகளில் தேன் சேகரிப்பு மற்றும் மீன் பிடித்தல் பாரம்பரிய தொழில்களாக உள்ளன. இதனால் கலாச்சார பாரம்பரியத்தை பொருளாதார நிலைத்தன்மையுடன் இவை இணைக்கின்றன. கூடுதலாக இந்த காடுகள் இந்தியாவில் ஆண்டுக்கு ஒன்று புள்ளி ஐந்து மில்லியன் மெட்ரிக் டன் கார்பனை பிடித்து வைக்கின்றன. நீல கார்பன் சுற்றுச்சூழல் அமைப்புகளாக காலநிலை மாற்றத்தை குறைப்பதற்கு பங்களிக்கின்றன. எனவே சதுப்பு நில காடுகளை பாதுகாப்பதும் மறுசீரமைப்பதும் சுற்றுச்சூழல் நிலைத்தன்மை, பொருளாதார செழிப்பு மற்றும் காலநிலை மாற்றத்திற்கு முக்கியமானதாகும்.
சதுப்பு நில காடுகளை பாதுகாப்பதற்கு இந்தியா அவற்றின் சுற்றுச்சூழல் மற்றும் பொருளாதார மதிப்பை உணர்ந்து பாராட்டத்தக்க மாற்றங்களை செய்துள்ளது. அரசு, தனியார் அமைப்புகள் மற்றும் சமூகங்கள் இயக்கும் பல முயற்சிகள் இந்த சுற்றுச்சூழல் அமைப்புகளை இப்போது பாதுகாக்கின்றன.
இந்திய அரசு சதுப்பு நில காடுகளை பாதுகாக்க சட்ட கட்டமைப்புகளை நிறுவியுள்ளது. இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு கடற்கரை ஒழுங்குமுறை மண்டல அறிவிப்பு சதுப்பு நில காடு பகுதிகளில் வளர்ச்சி நடவடிக்கைகளை கட்டுப்படுத்துகிறது. அதே நேரத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டாம் ஆண்டின் வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் சுந்தர்பன்ஸ் போன்ற உயிரியல் பன்முகத்தன்மை கொண்ட வளமான பகுதிகளை பாதுகாக்கிறது.
சுற்றுச்சூழல், காடு மற்றும் காலநிலை மாற்ற அமைச்சகத்தின் கீழ் உருவாக்கப்பட்ட தேசிய சதுப்பு நில காடுகள் குழு பாதுகாப்பு முயற்சிகளை ஒருங்கிணைக்கிறது. இந்திய வன ஆய்வு அறிக்கையின்படி இரண்டாயிரத்து பதினேழு மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தொன்றுக்கு இடையில் இந்தியாவின் சதுப்பு நில காடுகள் பரப்பு ஐம்பத்து நான்கு சதுர கிலோமீட்டர் அதிகரித்துள்ளது. இது வெற்றிகரமான பாதுகாப்பு கொள்கைகளை பிரதிபலிக்கிறது.
சுந்தரவன தேசிய பூங்கா மற்றும் ஒடிஷாவில் உள்ள பிதர்கனிகா தேசிய பூங்கா ராம்சார் தளங்களாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளன. இந்த இடங்கள் சர்வதேச அங்கீகாரத்தையும் பாதுகாப்பையும் உறுதி செய்கின்றன. இந்த பகுதிகள் மரம் வெட்டுதல் மற்றும் நீரியல் வளர்ப்பு போன்ற மனித நடவடிக்கைகளை கட்டுப்படுத்தி சுற்றுச்சூழல் ஒருமைப்பாட்டை பாதுகாக்கின்றன. பாம்பே இயற்கை வரலாற்று சங்கம் மற்றும் சில தனியார் அமைப்புகளும் ஆராய்ச்சி மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்கு துணை புரிகின்றன. சதுப்பு நில காடுகளை வரைபடமாக்கி அச்சுறுத்தல்களை கண்காணிக்கின்றன. மும்பையில் தனியார் நிறுவனத்தின் சதுப்பு நில காடுகள் பாதுகாப்பு திட்டம் போன்ற கார்ப்பரேட் கூட்டாண்மைகளும் தனியார் துறை ஈடுபாட்டை வெளிப்படுத்துகின்றன. இந்த முயற்சிகள் ஒட்டுமொத்தமாக இந்தியாவின் சதுப்பு நில காடுகள் பாதுகாப்பு முயற்சியை வலுப்படுத்துகின்றன.
காடு நடவு மற்றும் மறுகாடு நடவு போன்ற செயல்பாடுகள் மறுசீரமைப்பின் முக்கிய அங்கமாக உள்ளன. குஜராத் வனத்துறை கட்ச் வளைகுடாவில் இருநூறு சதுர கிலோமீட்டருக்கு மேல் அவிசீனியா மரீனா போன்ற இனங்களை நடவு செய்வதன் மூலம் மறுசீரமைத்துள்ளது. தமிழ்நாட்டில் மாநில அரசின் பசுமை இந்தியா மிஷன் புலிகாட் ஏரி போன்ற சீரிழந்த பகுதிகளில் பூர்வீக இனங்களை நடவு செய்யும், உப்பு தாங்கும் இனங்களை தேர்ந்தெடுத்து முறையான அலைப்பாய்ச்சல் மற்றும் வித்து உயிர்வாழல் கண்காணிப்பு போன்றவற்றின் மூலம் சதுப்பு நில காடுகளின் வளர்ச்சியில் பெரும் பங்காற்றி வருகிறது.
தமிழ் ஊடக எழுத்தாளர் சக்தி தேவி அவர்கள் தன் கருத்தை நம்மிடம் இப்படி பகிர்ந்தார்.
இயற்கை சீற்றங்களில் இருந்து காப்பாற்றும் அரணாக இந்த சதுப்பு நில காடுகள் உள்ளன. சிறு தொழில் செய்யும் மீனவர்கள் பலரும் இந்த சதுப்பு நில காடுகளில் வாழும் மீன், இறால், நண்டு போன்ற உயிரினங்கள் மூலமாகவே தங்களின் வாழ்வாதாரத்தை நம்பியுள்ளனர். இந்த சதுப்பு நில காடுகள் இல்லையென்றால் இறால் மீன்களின் வளம் முற்றிலுமாக அழிந்து போகும் என்கிறார்கள் ஆராய்ச்சியாளர்கள்.
சுந்தர்பன்ஸில் உப்புத்தன்மை மற்றும் வண்டல் வழங்கலுக்கு அவசியமான அலை கால்வாய்கள் மறுசீரமைப்பு செய்யப்பட்டுள்ளன. ஒருங்கிணைந்த கடற்கரை மண்டல மேலாண்மை திட்டத்தின் மூலம் ஆந்திர பிரதேசம் போன்ற மாநிலங்களில் நீரியல் மேலாண்மை திறம்பட செய்யப்பட்டு வருகின்றது.
ஒடிஷாவில் பிதர்கனிகாவில் பெண்கள் சுய உதவிக் குழுக்கள் மூலம் சதுப்பு நில காடுகளை நடவு செய்து பாதுகாக்கின்றனர். இங்கே சுற்றுலா மற்றும் நிலையான மீன்பிடித்தல் மூலம் வருவாய் வருகின்றது. இந்த முயற்சிகள் சமூகங்களை மேம்படுத்தி சுற்றுச்சூழல் அமைப்புகளை மறுசீரமைக்கின்றன.
ட்ரோன் அடிப்படையிலான கண்காணிப்பு போன்ற தொழில்நுட்பங்கள் மகாராஷ்டிராவின் சதுப்பு நிலக்காடுகள் மறுசீரமைப்பு திட்டங்களில் காணப்படுவது போல சீரழிந்த பகுதிகளை அடையாளம் காணவும் முன்னேற்றத்தை கண்காணிக்கவும் உதவுகின்றன.
மகாராஷ்டிரா சதுப்பு நில காடுகள் மற்றும் கடல் உயிரியல் பன்முகத்தன்மை பாதுகாப்பு அறக்கட்டளை ராய்காட் மற்றும் சிந்துதுர்க் பகுதிகளில் பெரிய அளவிலான நடவு முயற்சிகளுக்கு கார்ப்பரேட்களுடன் இணைந்து நிதியளிக்கிறது. இந்த உத்திகள் அறிவியல் சமூக ஈடுபாடு மற்றும் கொள்கை ஆதரவை இணைத்து இந்தியாவின் சதுப்பு நில காடுகளை மறுசீரமைக்கின்றன.
இதுபோல முன்னேற்றங்கள் பல இருந்தபோதிலும் இந்தியாவில் சதுப்பு நிலக்காடுகள் பாதுகாப்பு மற்றும் மறுசீரமைப்பு பல சவால்களை எதிர்கொள்கிறது. நில பயன்பாடு முரண்பாடுகள் முக்கிய தடையாக உள்ளன. கடற்கரை வளர்ச்சி, நீரியல் வளர்ப்பு மற்றும் விவசாயம் போன்றவை சதுப்பு நிலக்காடுகளின் இடத்திற்கு போட்டியிடுகின்றன. ஆந்திர பிரதேசத்தில் இறால் பண்ணைகள் சதுப்பு நிலக்காடுகளை மாற்றியுள்ளன. இது சுற்றுச்சூழல் சேவைகளை குறைத்து கடற்கரை பாதிப்பை அதிகரிக்கிறது. பொருளாதார வளர்ச்சியை பாதுகாப்புடன் சமநிலைப்படுத்த நமக்கு சிஆர்இசட் விதிமுறைகளை கடுமையாக அமல்படுத்துவது தேவையாக இருக்கிறது.
உயரும் கடல் மட்டங்கள் சுந்தர்வனத்தில் உள்ள குறைந்த உயர சதுப்பு நில காடுகளை அச்சுறுத்துகின்றன. அதே நேரத்தில் சூறாவளிகள் மறுசீரமைக்கப்பட்ட நடவுகளை சேதப்படுத்துகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு யாஸ் சூறாவளி ஒடிஷாவில் புதிதாக நடப்பட்ட சதுப்பு நில காடுகளை அழித்தது. கடற்கரை சமூகங்களில் உள்ள வறுமை எரிபொருளுக்கு சதுப்பு நில காடுகளில் உள்ள மரங்களை வெட்டுதல் போன்ற நடவடிக்கைகளுக்கு வழிவகுக்கிறது.
இந்தியாவில் சதுப்பு நில காடுகளை பாதுகாக்கவும் மறுசீரமைக்கவும் உள்ள இயக்கங்களோடு நாம் ஒருங்கிணைந்து செயல்பட்டால் நம் வருங்கால சந்ததிகளுக்கு நாம் ஒரு அற்புத இயற்கை செல்வத்தை பரிசாக விட்டுச் செல்லலாம். இந்த சுற்றுச்சூழல் அமைப்புகள் வெறும் காடுகள் மட்டுமல்ல, இவை மில்லியன் கணக்கான மக்களுக்கு உயிர் நாடிகளாக உள்ளன. இவை நமது கடற்கரைகளை பாதுகாக்கின்றன, உயிரியல் பன்முகத்தன்மையை நிலைநிறுத்துகின்றன மற்றும் காலநிலை மாற்றத்தை எதிர்க்கின்றன.
இனி நாம் இந்த சதுப்பு நில காடுகளுக்கு செய்ய வேண்டியவை: இயற்கையை அழிக்கும் சக்திகளுக்கு எதிராக வாதிடுவது, மறுசீரமைப்பு முயற்சிகளில் தொடர்ந்து பங்கேற்பது மற்றும் மக்களிடம் விழிப்புணர்வை மேலும் மேலும் உயர்த்துவது.
நேயர்கள் இதுவரை கேட்டது பெருமைமிகு பாரதம் நிகழ்ச்சியில் இன்று சதுப்பு நில காடுகளும் அதன் வளங்களும் சித்திரம். எழுதியவர் K. பூர்ணிமா கௌரி. குரல் வண்ணம் விஜய் எம் ராஜராஜேஸ்வரி. தொகுப்பு நாகா. அமைப்பு சுப்புலட்சுமி ஆதிகேசவன்.